எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி மகரம், லக்னம் எதுவானாலும் பொருந்தி வரக்கூடிய இந்த கிரக நிலைகள் தரக்கூடிய ஒரு முக்கிய அம்சத்தை பற்றி இந்த பதிவிலே உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். எனது அன்பு மகர ராசி நேயர்களே, இதுவரை பல நிலைகளிலே ஏழரை சனி காலம்தான் மற்றவர்களெல்லாம் பலர் ஏழரை சனி காலத்தில், அதாவது மற்ற ராசிக்காரர்கள் எல்லாம் கடந்து வந்த பாதையை விட தனுசு, மகரம், தற்சமயம் கும்பம் கடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாதை மிக கடினமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் சில காலங்களில் வரக்கூடிய யோகம் மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் செய்யும். முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும் என்று சொல்லக்கூடிய வார்த்தை அந்த வரிகள் இருக்கின்றன. அதாவது ஒரு முயற்சி செய்யும் போது வெற்றி கிடைக்கும். அந்த முயற்சி எதற்காக செய்வோம்? ஒன்று நமக்கு விருப்பப்படும் போது, வேண்டும் போது நாம் அதற்கான முயற்சி செய்வோம். ஒவ்வொரு மனிதனும் தனக்கான தன தானிய சம்பத்து சொத்து சேர்ப்பதற்காக ஏதேனும் முயற்சி செய்து கொண்டே இருப்பான். உளவியல் அடிப்படையிலே ஒரு விருப்பம் என்பது இருந்தால்தான் இந்த உயிர் வாழ்க்கை என்பது இருக்கும். இயற்கையாகவே பிறக்கும் போதே ஏதோ ஒரு விருப்பம் என்பது தானாகவே பதிந்துவிடக்கூடிய ஒரு நிலையில்தான் ஒரு உயிரினம் ஜனிக்கும். பிறக்கும் போதே ஒன்றொன்றிற்கும் ஒரு தனிப்பட்ட சுபாவம், ஒரு அறிவோடு தான் ஒரு குழந்தை பிறந்தாலும் சரி, அது மனித குழந்தையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த ஒரு மிருகத்திற்கு குழந்தை என்றாலும் அதற்கான சுய அறிவுகளோடே பிறக்கும். ஆகையினால் தான் சொல்வார்கள் பிறவி குணம் என்று. எதற்காக பிறவி குணத்தை பற்றி சொல்கிறேன் என்றால், நமக்கு ஒரு விருப்பம் என்பது இருக்கும். அந்த விருப்பம் தீவிரமானதாக இருக்கும்போது அந்த விருப்பத்திற்கு காமம் என்று பெயர். ஒருவர் விடாப்பிடியாக நான் எப்படியாவது IAS தேர்விலே தேர்ச்சி பெற்று அந்த தகுதிக்குள் சென்று அதை எப்படியாவது ஒரு மிகப்பெரிய பதவியிலே அமர வேண்டும் என்று ஒரு விருப்பம் இருக்கும். இதை நாம் காமம் என்றே சொல்லலாம். காமம் என்றால் விடாத ஒரு முயற்சி, ஒன்று வேண்டும் என்று அதை பற்றி இருப்பது. நல்லது வேண்டும் என்று பற்றி இருந்தாலும் கூட காமம். பல நிலைகளிலே ஒரு விஷயம் அதை அடைய முடியும் என்று அதற்கான முயற்சி செய்யும் போது, அதிகப்படியான முயற்சி செய்யும் போது அது கிடைக்கும். இப்போது முயற்சி செய்யக்கூடிய இடத்திலே ராகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரத்தை தரக்கூடிய நிலை. அதோடு கூட இப்போது அந்த மூன்றாம் இடத்தில் ராகுவோடு புதன் நீச்சம் பெற்று பங்கம் பெறுகிறார். சுக்கிரன் உச்சம். சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை அள்ளி அள்ளி தரக்கூடியவன். ராகுவோடு சேரும்போது நல்ல விஷயத்திலே காமப்படும் போது அது கைகூடும், கஷ்டம் விட்டோடும்.
பணம் சேர்க்க வேண்டும், நிலம் சேர்க்க வேண்டும். ஒரு மாணவராக இருக்கும்போது கல்வியிலே நல்ல மதிப்பெண் பெற நல்ல கோர்ஸ் சேர வேண்டும். நான் சொன்னேன் அல்லவா, IAS போன்ற தேர்விலே சேர வேண்டும். ஒரு வாழ்க்கை துணை நன்றாக அமைய வேண்டும் என்ற முயற்சியிலே நிச்சயம் மிக அழகான ஒரு வாழ்க்கை துணை அமைய வேண்டும். அந்த வாழ்க்கை துணை அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்ற அந்த முயற்சியெல்லாம் இப்போது எடுக்கும்போது நிச்சயம் இந்த காலகட்டத்திலே கைகூடும். ஏப்ரல் மே மாதம் உகந்ததாகவே இருக்கும். 4ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய அந்த குரு பகவானும் பெயர்ந்து அந்த பெயர்ச்சியானது 5ஆம் இடத்திற்கு செல்கிறார். இப்போது கிட்டத்தட்ட 5ஆம் இடத்து பலன்களையே தருவார். ஏனென்றால் அந்த நட்சத்திரத்திற்குள் செல்கிறார். இப்படி குரு பகவானும் உங்களுக்கு குடும்ப ரீதியிலே இருந்த அல்லது சுகத்திலே இருந்த தடை, வாகன ரீதியிலே இருந்த பிரச்சனைகளை எல்லாம் திடீரென்று சட்டென்று தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நிலை. இப்போது தொட்டது துலங்கும் என்பதை விட தொட்டதை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் அதை உங்கள் வசதிக்காக, நீங்கள் வாழ்க்கையின் வசதிக்காக, ஆனந்தத்திற்காக மாற்றிக்கொள்வதற்கான வழிவகைகளை இந்த கிரகநிலை தருகிறது. ஆனால் எங்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? உங்களுடைய வீட்டில் உள்ளவர்களிடம் உண்மையை பேசி ஏதேனும் ஆலோசனையை பெற வேண்டும். உங்களோடு வயதிலே கூடிய உங்களுடைய அண்ணன், தாய், தந்தை, தாத்தா, பாட்டியாக இருக்கலாம். அல்லது உங்களோடு வயதிலே குறைந்த உங்களுடைய வாழ்க்கை துணை, தம்பி, தங்கை, அல்லது உங்களுடைய குழந்தைகளாக கூட இருக்கலாம். அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையில ஏதேனும் அர்த்தம் இருக்கிறதா என்று ஒன்றுக்கு இரண்டு முறை பார்த்து நீங்கள் செய்யும் போது ஒரு வாழ்க்கையிலே மிகப்பெரிய உயரத்தை தொடக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை உங்களுக்கு ஏற்படுத்துகிறது. அதனால் தான் சொன்னேன், யாரும் சொல்லாத ஒரு ஜெய யோகம், வெற்றியை தந்துவிடக்கூடிய அற்புத யோகத்தை இந்த நிலை தருகிறது. இந்த நிலை தருகிறது என்றால் புதன் சுக்கிரன் இணைந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது. அங்கு ராகு வேறு இருக்கிறார். இதே சமயத்தில் இதில் ஒரே ஒரு சிக்கல் என்னவென்றால், காமம் என்று சொன்னாலே பாலுணர்வு சார்ந்த விஷயம் என்று பலர் நினைக்கக்கூடும். ஆகையினால் அந்த உணர்விலே நீங்கள் ஏதேனும் ஆசைப்பட்டாலும் கூட அதுவும் அடைவதற்கான வழிவகையை இந்த கிரகநிலை தந்துவிடும். குறிப்பாக மாணவ பருவத்திலே இருக்கிறீர்கள், அது பதின் பருவமாக இருந்தாலும் சரி, அல்லது கல்லூரி சென்று அல்லது கல்லூரியிலே உயர் படிப்பு என்றாலும் சரி, இப்போது சக மாணவ மாணவியரோடு ஏதேனும் பழக்கம் ஏற்பட்டால் அது கல்வி நலனை பாதிக்கும். காதல் கைகூடும், காமம் கைகூடும். அதனால் ஏற்படக்கூடிய அந்த வாழ்க்கை என்பது அமைவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் கல்வி நிலை விட்டு போகும். ஏனென்றால் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பண வரவை தரும்போது அவர் இரண்டாம் இடத்திலே செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். இரண்டாம் இடத்திலே இணைந்து அந்த பார்வையானது இருக்கக்கூடிய இடம் என்பது உங்களுடைய அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்தின் அதிபதி நான்காம் இடத்திலே குருவோடு சேர்ந்து ஒரு அற்புத நிலையில்தான் இருக்கிறார். இருந்தாலும் கூட ஏற்கனவே ஒரு பதிவில், இதற்கு முன் தந்த பதிவிலே சொன்னேன், ஏதேனும் தவறான விஷயத்திலே நீங்கள் ஆசைப்பட்டு திசை திரும்பினால் உங்களுக்கு வரவேண்டிய நல்லது என்பது குறைந்து போகக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். ஆகையினால் மாணவர்களாக இருந்தால் கல்வியிலே மிக கண்ணும் கருத்துமாக இருங்கள். வேலை செய்கிறீர்கள் என்றால் இப்போது இந்த கிரகநிலை என்ன செய்யும் தெரியுமா? ஒரு காம பார்வை, ஒரு காம அம்பு உங்கள் மீது தானாக வந்து விழக்கூடிய அமைப்பு இருக்கும். அம்பு பட்டால் காயப்படும். ஆகையினால் அங்கு நீங்கள் காயப்படாமல் இருப்பதற்கான வழிவகைகளை பார்த்து கொள்ள வேண்டும். பணியிடத்து பிரச்சனைகளில் உங்களை தேடி ஒரு திட்டத்தோடு வரக்கூடிய ஆட்கள் இந்த நேரத்திலே வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதாவது எப்படியாவது வளைத்து போட்டு பணம் சம்பாதிக்கலாம் என்று சிலர் காத்திருக்கலாம். ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். ஆகையினால் உங்களுடைய விஷயங்களிலிருந்து அவர்களுக்கு ஏதேனும் சாதகங்களை அள்ளிக்கொள்வதற்காக, தரவில்லை என்றால் கிள்ளி பறித்துக் கொள்வதற்காக கூட ஒரு திட்டத்தோடு சிலர் அணுகக்கூடிய அமைப்பு என்பது இந்த கிரகநிலை சொல்கிறது. ஆகையினால் அதிலே சில விஷயங்களிலே கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். காமம் கைகூடும், கஷ்டம் விட்டோடும் என்று ஏன் சொன்னேன் என்றால், எது உயர்வோ அதற்காக காமப்படுங்கள். தீவிர விருப்பத்தை அதன் மீது வையுங்கள். விவேகானந்தர் சொல்வது போல், arise, awake, stop not until the goal is reached. எழுமின் விழுமின், அதாவது ஒன்றிற்காக நீங்கள் திட்டம் தீட்டி அதற்காக செயல்பட்டு அதை அடையும் வரை, அந்த ஒரு நிலை, அந்த உயர்வான நிலையை அடையும் வரை நீங்கள் உங்களுடைய அந்த காமத்தை, அந்த விருப்பத்தை, காமம் என்பது தனியாத ஒரு விருப்பம், இது ஒரு மிகப்பெரிய ஒரு உளவியல் சக்தி என்று கூட சொல்லலாம். ஒன்றை அடைய வேண்டும் என்று தொடர்ந்து ஒரு விஷயத்திலே முயற்சி செய்யும் போது அது கிடைத்துவிடும். ஆம் என்று சொல்வதற்கு பல நிலைகளிலே இறைவன் உங்களுக்கு அருள் புரிந்துவிடக்கூடிய அமைப்பும் நேரமும் வரும். ஆகையினால் பணம், அதிகாரம் என்று எதை விரும்பினாலும் அதற்காக உழைக்க வேண்டும், அதற்காக காமப்படுங்கள், அதற்காக அந்த காமம் கைகூடும். அது நிச்சயம் உங்களுடைய கஷ்டத்திலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வரும். ஒரு புதிய தொழில் துவங்க வேண்டும் என்றால் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுங்கள். நிச்சயம் வெற்றி என்பது நிச்சயம் உண்டு. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசி மகர லக்னத்தில் இருப்பவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.